ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று அல்ல அல்லன் அல்லல், இதுக்கு எனக்கு வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூபர்ஸ் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி எழுதுக. அதில் தான் என்ன வருது அப்படின்னா, அன்று அல்ல அல்லன் அல்லர் அல்லார் அல்லை அல்லோம். சரி, ஒருமை பன்மை பிழையிலேருந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு 3 கொஷின்ஸ் வந்து வந்துடும். இந்த டாபிக் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக 3 மார்க் வந்து அடிச்சிடலாம். ஆனால் இந்த டாபிக் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு பேசிக் வந்து தெரியணும். ஓகேவா? என்ன ரூல் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சால் தான் நம்ம 3 மார்க் வந்து ஈஸியாக அடிக்க முடியும். நிறைய இருக்குது. இப்போ ஒருமை பன்மை பிழைகளை நீக்குங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 ரூல் இருக்குது பாருங்கள். அன்று அல்ல அல்லன் அல்லல் அல்லார் அல்லை அல்லோம், இது ஃபஸ்ட்டு ரூல். செகண்ட் ரூல் பார்த்தீங்கன்னா தான் தாம் தன் தாம் என்னும் பதங்களை வந்து எடுத்தாள்றது. மூணாவது ரூல் என்ன அப்படின்னா ஓடாது ஓடா மேயாது மேயா. நாலாவது ரூல் வந்து உடன்பாட்டு பன்மையில பிழை. அஞ்சாவது ரூல் என்ன அப்படின்னா எழுவாய் பயனிலை வினைச்சொல் பொருந்தாமை. நெக்ஸ்ட் ஆறாவது ரூல் என்ன அப்படின்னா ஒரு ஓர் இது இஃது அது அது சில பல. எடுத்தோடனே இது உங்களுக்கு புரியாது. ஒரு 4-5 டைம் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த ரூலெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷின் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 3 மார்க் ஈஸியாக வாங்கிடலாம். எடுத்தோடனே எல்லாத்துக்கும் படிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். இதுலேருந்து ஒரு 3 மார்க் ரூலை படித்தாலே 3 மார்க் கன்ஃபார்ம் வருது அப்படின்னா இதை நம்ம படிச்சு தானே ஆகணும். சரி, நம்ம ரூல் 1 மட்டும் இன்றைக்கி பார்க்கலாம். இதை மட்டும் பார்க்கலாம். இதுவே வந்து ரொம்ப பெருசாக போகும். ரூல் 1 மட்டும் சொல்கிற பாருங்கள். ரூல் 1 என்ன பார்த்தோம்? அன்று அல்ல அல்லன் அல்லல் அல்லார் அல்லை அல்லும். சரி, இது எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருமை பன்மை. ஓகேவா? இடம் ஒருமை பன்மை. இடத்துல என்ன இருக்குது? தன்மை முன்னிலை படர்க்கைன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இப்போ தன்மையில் பாருங்கள், ஒருமை வந்துச்சு அப்படின்னா நான் வந்துச்சு அப்படின்னா அங்கே ஒருமையாக இருந்துச்சுன்னா அல்லேன்னு தான் பக்கத்தில் போடணும். அதுவே பன்மையில் பன்மை என்ன சொல்லுவோம்? நாம், நாங்கள், நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? அதுதான் என்ன பன்மை. அப்போ நாம் வந்துச்சு அப்படின்னா அங்கே என்ன போடுவோம்? நாம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பன்மையில் நாம் நாங்கள் வந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்தில் என்ன போடணும்? அல்லோம் தான் போடணும். ஓகேவா? அதே மாதிரி முன்னிலை பாருங்கள், நீன் வந்துச்சு அப்படின்னா ஒருமையில் நீ அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அல்லை. நீன் வந்துச்சுனாலே ஒருமை. நீன் பார்த்தோன்னே நீங்கள் ஒருமைன்னு கண்டுபிடிச்சிடணும். ஒருமையில் நீ வந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக என்ன இருக்கும்? அல்லை தான் இருக்கும். அதே மாதிரி பன்மை பாருங்கள், ஒருமையாக பன்மையான்னு பாருங்கள். நீவீர்ன்றது பன்மை. அப்போ நீவீர்ன்றது பன்மை கண்டுபிடிச்சாச்சு. அப்போ பன்மை பக்கத்தில் நீவீர்னா என்ன வரும்? அல்லீர் அப்படின்னு சொல்லி தான் வரும். அடுத்தது பாருங்கள், இடம். இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பால், ஆண் பால், பெண் பால், பலர் பால், ஒன்றன் பால், பலவின் பால்னு சொல்லி இந்த மாதிரி இருக்குது. இப்போ கொஷின் பாருங்க, இதுதான் நம்ம ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க பாருங்க. ஆண் பால் அப்படின்னா ஆணை வந்து குறிக்கும், அவன் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ அவன் வந்துச்சு அப்படின்னா அங்கே பக்கத்தில் என்ன போடணும்? அல்லன்னு போடணும். அதே மாதிரி பெண் பால் பாருங்க, அவள். அவள் அப்படின்னா பெண் தானே. அப்போ அவள் அப்படின்னு வந்துச்சுன்னா அது பக்கத்தில் என்ன போடணும்? அல்லல். கண்டிப்பாக அல்லல் தான் வரும். அடுத்தது பாருங்க, பலர்பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய அவர்கள் இவர்கள் அந்த மாதிரி குறிக்கிறது. அப்போ அவர் இவர் அந்த மாதிரி வந்துச்சு என்ன அப்படின்னு போடணும்? அல்லர் அப்படின்னு சொன்னோம். ஓகேவா? இப்போ தந்தை அப்படின்னு வந்துச்சுன்னா அவர் தான் போடணும். ஏன்னா அது வந்து மரியாதை நிமித்தமாக வந்து வர்றது. அதே மாதிரி அம்பேத்கர்னாலும் அவர் தான் வரும். ஏன்னா அவர் இவர் தான் வரும். ஏன்னா அதுவும் மரியாதை நிமித்தமாக அவங்களோட மரியாதையை வந்து சொல்றதுனால அந்த இடத்துல நம்ம என்ன போடணும் அப்படின்னா அவர் வந்து போடணும். நெக்ஸ்ட் ஒன்றன் பால் எடுத்துக்கோங்க. ஒன்றன் பால்னா தெரியும், ஒன்றை மட்டும் குறிக்கிறது அப்படின்னா ஒன்றன் பால்.
எக்ஸாம்பிள் என்ன சொல்லுவோம்? நாய் குரைத்தது அப்படின்னா நாய், ஒரு நாய் குரைக்குது. ஓகேவா? அதே பலவின் பால் என்ன சொல்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடுகள் மேய்ந்தன, மாடுகள் மேய்ந்தது அப்படின்னா அது வந்து நிறையா மாடுகள் வந்து மேயுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? அது பலவின் பால். சரி, ஒன்றன் பால் அஃது வந்துச்சு அப்படின்னா அது பக்கத்தில் என்ன போடணும்? அஃது வரும், இல்லை இது, இஃது, அது எது வந்தாலும் என்ன போடணும்? ரூலு அன்று அப்படின்னு தான் போடணும். அடுத்தது பலவின் பால் பாருங்க, அவை வந்தது அப்படின்னா அது பக்கத்தில் என்ன போடணும்? அல்ல. சரி, அவன் வந்தால் அல்லன் போடணும், அவள் வந்தால் அல்லல் போடணும், அவர் வந்தால் அல்லர் போடணும், அது இது அது வந்தால் அன்று போடணும், அவை வந்தால் அல்ல போடணும். சரி, இப்போ நம்ம ரூல்ஸ் பார்க்கலாம், எக்ஸாம்பிள் பார்க்கலாம். எக்ஸாம்பிள் பாருங்க, இது செடி அல்ல, அல்ல இது வந்துச்சுன்னா நான் என்ன சொன்னேன்? இது அது அது வந்துச்சுன்னா என்ன போடணும்? அது பக்கத்தில் அன்று போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ரூல்ஸை பாருங்க, இங்கே பாருங்க, இது வந்துச்சுன்னா என்ன போடணும்? இது இது அது வந்துச்சுன்னா அன்று போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதே மாதிரி அடுத்த ரூல்ஸ் பாருங்க, அவன் நல்லவன் அல்ல, அவன் வந்துச்சுன்னா என்னது? ஆண்பால் குறிக்குது. சரி, அவன் வந்துச்சுன்னா என்ன போட சொல்லியிருக்கேன்? அல்லன். ரூல்ஸை பாருங்க, அவன் வந்துச்சுன்னா என்ன? இப்போ புரியுதா? எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும். அவன் வந்தால் கண்டிப்பாக என்ன வரும்? அல்லன் தான் வரும். அடுத்தது பாருங்க, அவள் சிறுமி அல்ல அப்படின்னா அது என்ன வரும்? அவள் சிறுமி, அவள் வந்துச்சுன்னா என்ன சொன்னேன்? அல்லல் சொன்னேன்னா, அவள் வந்துச்சுன்னா என்ன சொன்னேன்? அல்லல்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது பாருங்க, நான் கற்றவன் அல்ல அப்படின்னா என்ன வரும்? நான் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்ன வரும்? அல்லேன். நான் வந்துச்சு அப்படின்னா அல்லேன். அதே மாதிரி இங்கே பாருங்க, ஒருமையில் நான் வந்துச்சு அப்படின்னா அங்கே என்ன வரும்? அல்லேன் பக்கத்தில் வந்து போட்டிருக்காங்களா? அதே மாதிரி தான் இந்த ரூல்ஸு. நீ எனக்கு நண்பன் அல்ல அப்படின்னா நீ வந்துச்சுன்னா என்ன வரும்? இங்கே வந்து என்ன வரும்? அல்ல பக்கத்தில் என்ன வரும்? அப்போ இந்த அல்ல வந்து வராது, இந்த அல்லைன்னு சொல்லி வரும். சரி, எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும். பாருங்கள், 2019 அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமில் கேட்டது, நான் வாங்கிய நூல் இது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? நமக்கு ஆன்சர் என்ன வரும் படித்து பார்க்கலாம். நான் வாங்கிய நூல் இது அன்று. இது வந்துச்சுன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்று போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேனா? இது வந்துச்சுன்னா என்ன போடணும்? அன்று வந்து போடணும். பாருங்கள், இது வந்துச்சு அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்? அன்று போட சொன்னேன்னா பாருங்கள், நான் வாங்கிய நூல் இது அன்று. ஓகேவா? நான்ன்றது ஒருமையா பன்மையா? நான்ன்றது ஒருமை. ஒருமையில் வந்தால் என்ன சொல்லணும்? ஒருமையிலேயே தான் முடியணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ இங்கே என்ன இருக்குது? நூலுன்றது ஒருமை தானே. அப்போ இது இன்று. கன்ஃபியூஸ் ஆகும் உங்களுக்கு, அதுக்காக சொன்னேன். அடுத்தது 2019 எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 3ல கேட்ட கொஸ்டின் பாருங்கள். ஒருமை பன்மை பிழை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஒரு 3 எக்ஸாமில் வந்து கேட்டுட்டாங்க பாருங்கள். அவன் கவிஞன் அல்ல, அவன் கவிஞன் அன்று, அவன் கவிஞன் அல்லன். ஓகேவா? அவன் வந்தால் நான் என்ன சொன்னேன்? அல்லன் வந்து போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இங்கே பாருங்கள், அவன் வந்தால் நான் அந்த பக்கத்தில் என்ன போடணும்? அல்லன் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அப்போ ஆன்சர் என்ன வரும்? அவன் கவிஞன் அல்லன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், Tamil Nadu approved schools and village சர்வீஸில் கேட்ட 2017 கேட்ட கொஷினை, நான் வாங்கிய நூல் இது அல்ல. நான்ன்றது ஒருமை, ஒருமையில் வந்தால் எப்படி முடியணும்? ஒருமையிலே தான் முடியணும். அப்போ நூல் இப்போ பார்க்கலாமா? நான் வாங்கிய நூல் இது, இதுன்றது எப்படி வரும்? இது இஃதுன்னா ஒன்று தான் சொன்னேன். பாருங்கள், இது இஃது எல்லாமே ஒன்று தான் வரும். அப்போ என்ன வரும்? நான் வாங்கிய நூல் இஃது அன்று அப்படின்னு சொல்லி வரும்.
நெக்ஸ்ட் பாருங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேட்டது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். நான் வாங்கிய நூல் இது அல்ல. இதுன்னு வந்தால் என்ன சொன்னேன்? அன்றில் தான் முடியும் அப்படின்னு சொன்னேன். ஒருமையில் வந்தால் எதில் முடியும்? நானுன்றது ஒருமை, ஒருமையில் வந்தால் ஒருமையில தான் முடியும், பன்மையில் வந்தால் பன்மையில தான் முடியும். சரி, நானுன்றது நான் வாங்கிய நூல், இது வந்தால் பக்கத்தில் என்ன வரும்? அன்று வரும்னு சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்கள், இது வந்தால் என்ன வரும்? அன்று வந்து வரும். உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு வீடியோ போட்டதில். நான் வாங்கிய நூல், நான்ன்றது ஒருமை, நூலுன்றது ஒருமை. அப்போ இது வந்துச்சுன்னா அன்று தான் வரும். இது வந்துச்சுன்னா பக்கத்தில் என்ன வரும்? அன்று வரும். அடுத்தது பாருங்கள், அவன் கவிஞன் அல்லன். என்னது? அவன் வந்துச்சுன்னா என்ன சொன்னேன்? அல்லன் வந்து வரும் கண்டிப்பாக சொன்னேன். அடுத்தது நான் வாங்கிய நூல் இது அல்ல அப்படின்னு சொன்னேன். நான்றது ஒன்று, நூலுன்றது என்னது? ஒருமை, ஒருமையில் முடிஞ்சால் அது ஒருமையில தான் வரும். இஃதுன்றது எப்படி முடியும்? இஃது. பாருங்கள், இது இஃது, அது இது இஃது, அது வந்தால் என்ன போடணும்னு சொன்னால் அன்று போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அடுத்த கொஷின் தான் நம்ம பார்த்தோம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் தான். நான் வாங்கிய நூல் இது அன்று. நான்ன்றது ஒருமை, நூலுன்றது ஒருமை, இது வந்துச்சு அப்படி இது அன்று அப்படின்னு சொல்லி வரும். இது வந்துச்சுன்னா என்ன பக்கம் வரும்? கண்டிப்பாக அது பக்கத்தில் அன்று வந்து வரும்னு சொன்னேன். ஓகேவா? இந்த ரூல் வந்து நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே போதும். நான் பக்கத்தில் என்ன வரும்? அல்லேன். நீ வந்துச்சுன்னா அல்லை. அதே மாதிரி அவன் அல்லன், அவள் அல்லல், அவர் அல்லர், இந்த மாதிரி அஃது அன்று, அவை இல்லை. இந்த ரூல்ஸ் படிச்சிட்டிங்க அப்படின்னா இதுலேருந்து தான் கொஷின்ஸ் வந்து அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு மார்க் நான் வந்து ஈஸியாக வாங்கிடலாம். உங்களுக்கு புரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you.